This video sponsored by SBO Digital Marketing. Contact WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். எனவே நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஜேசிபி வாகனம். நான் பார்க்குறது ஜேசிபி வாகனம். இது எதற்கெல்லாம் பயன்படுகிறது என்றால், பைப்பு குழாய், தண்ணீர் குழாய் தோண்டுவதற்கு, வானம் தோண்டுவதற்கும் மற்றும் இடிபாடுகளை நகட்டுவதற்கும் விவசாயத்திற்கு அநேக காரியங்களுக்கு இந்த ஜேசிபி வாகனம் மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. இதனுடைய தோற்றம் வந்து எப்படி இருக்குன்னா, டிராக்டர் போல் தான் இதனுடைய தோற்றம், அமைப்பு எல்லாமே இருக்கும். தோண்டும் போது முன்பதாக இருக்கின்ற அந்த ரெண்டு ஜாக்கியையும் அதை ஹைட்ராலிக் ப்ரெஷர் மூலம் பேலன்ஸ் பண்ணிவிட்டு கடுமையான கல் பாறைகள் எது இருந்தாலும் இந்த ஜேசிபி வாகனத்தை வைத்து தோண்டலாம். அந்த பேலன்ஸு ஃபுல்லாக அதனுடைய ஹைட்ராலிக் ப்ரெஷரில் இருக்கும். டயரில் அதனுடைய ப்ரெஷரை செலுத்தினால் டயர் வெடித்துவிடும் என்பதற்காக இந்த ஜாக்கியை வைத்து இந்தாகும். முன்பகுதியிலையும் மண்ணை அள்ளுவதற்கும் அதை அகற்றுவதற்கும் உள்ள முன்பகுதியும் அதற்கேற்றாற்போல் அதனுடைய அமைப்பு இருக்கும். பாருங்கள், ஒரு கைகளை வைத்து நம்ம செய்கிற செயல் போல் அதனுடைய செயலமைப்புகளை அந்த ஜாக்கியை எடுத்து விட்டார்கள். இனி சற்று முன்னதாக சென்று மறுபடி தோண்டுவதற்கென்று அதற்கேற்ற சூழ்நிலைகளை அவர்கள் அமைத்து கொண்டு தோண்டுவார்கள். அகழ்வாராய்ச்சி போன்ற இடங்கள்லையும் இந்த வாகனத்தை வைத்து தோண்டி பயன்படுகின்றன. பெரிய பெரிய கனரக வாகனங்களில் சல்லி, கல் போன்றவற்றை ஏற்றுவதற்கும் இந்த வாகனத்தை வைத்து தான் ஏற்ற முடியும். ஏன்னா மனிதர்களை கொண்டு ஏற்றுவது மிகவும் கடினமானது. இந்த வாகனத்தை வைத்து ஏற்றும் பொழுது மிகவும் எளிதாக இருக்கும். இது செல்ஃப் மோட்ரு. இது அந்த ஆப்ரேட்டர் இருக்கக்கூடிய இடம். இது நேம் பிளேட்டு. அதனுடைய அளவுக்கு ஏற்றாற்போல், குழியினுடைய அளவு ஏற்றாற்போல் அதனுடைய பக்கெட்டை மாற்றி அமைத்து அதை தோண்டலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை முழுமையாக பாருங்கள். Okay friends.